பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகளுடைய தண்டனை விவரங்களை வாசித்து முடிச்சதுக்கப்புறம் நீதிபதி இந்த வழக்கை மகேந்திர சாவ்லா வழக்கோட ஒப்பிட்டு மேற்கோள் காட்டியிருப்பார். அந்த மகேந்திர சாவ்லா வழக்கு அப்படின்னா என்ன, இந்த மகேந்திர சாவ்லா யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இது Needhi Sei, justice for all. இந்திய குற்றவியல் சட்டத்தில் ரொம்பவே முக்கியமான பங்கு சாட்சிகளுக்கு இருக்குது. இந்த சாட்சிகள் இல்லாமல் எந்த ஒரு குற்றவியல் வழக்கும் தீர்வுகள் அப்படிங்கிறது எட்டப்படுறது இல்லை. இந்த சாட்சிகள் சொல்கிற வாக்குமூலங்களும் குறிப்புகளும் தான் கோர்ட்டுடைய காதுகளாகவும் கண்களாகவும் செயல்பட்டு சரியான நீதியை நிலைநாட்டுறதுக்கு இந்த சாட்சிகள் ரொம்பவே உறுதுணையாக அமையிறாங்க. இருந்தாலும் சாட்சிகள் குற்றவாளிகளாலும் குற்றவாளிகளோட ஆதரவாளர்களாலையும் தொடர்ந்து துன்புறுத்தப்படுறதுனாலையும் மிரட்டப்படுறதுனாலையும் சாட்சிகள் தங்களோட சாட்சியங்களை சொல்கிறதுக்கு நீதிமன்றங்களுக்கு வரத்துக்கே ரொம்பவே பயப்படுறாங்க. இதனால் நீதித்துறையில் ஒரு மிகப்பெரிய தோய்வு அப்படிங்கிறது ஏற்படுது. இதனால் நீதி விசாரணை அப்படிங்கிறது ஒரு ஒழுங்கற்ற முறைக்கு போயிடுமோ அப்படின்ற பயம் எல்லாருக்குள்ளேயுமே வருது. இதனால் உண்மையான குற்றவாளிகள் தப்பிக்கிறதுக்கான நிறைய வழிவகை உண்டாகுது. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் உச்சநீதிமன்றத்தில் மகேந்திர சாவ்லா ஒரு வழக்கு போடுறார். அந்த வழக்கில் சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகேந்திர சாவ்லா அப்படிங்கிறவர் ஒரு கொலை வழக்கில் உயிர் தப்பிச்சு அவரே அந்த வழக்கில் ஒரு சாட்சியாக மாறுறார். அவர் மட்டும் இல்லாமல் அவர் கூட அவருடைய நண்பரான ஒரு பத்திரிகையாளரும் அந்த வழக்கில் சாட்சியாக சேர்க்கப்படுறாங்க. ஆனால் சாட்சியாக சேர்க்கப்பட்ட ரெண்டு பேருக்குமே குற்றவாளிகளாலையும் குற்றவாளிகளோட ஆதரவாளர்களாலையும் தொடர்ந்து மிரட்டல்களும் அச்சுறுத்தல்களும் வந்துக்கிட்டே இருக்கு. இந்த வழக்கை நீதிமன்றங்களில் அவங்க சந்திக்க வரும்போதெல்லாம் அவங்களுக்கான அச்சுறுத்தல்கள் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. எனவே மகேந்திர சாவ்லா அவருடைய பாதுகாப்பையும் பத்திரிகையாளருடைய பாதுகாப்பையும் உறுதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக உச்ச நீதிமன்றத்தில் ஒரு போட்ட வழக்கு தான் இந்த Mahendra Chawla versus Union of India அப்படிங்கிற வழக்கு. இந்த வழக்கோட முக்கிய அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்சிகள் எல்லாருக்குமே உரிய பாதுகாப்பு வழங்கணும். இந்த சாட்சிகள்னு சொல்லப்படுற எல்லாருக்குமே கோர்ட்டும் காவல்துறையும் இறுதி வரைக்கும் சாட்சிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வழக்கோட சாராம்சமே. மகேந்திர சாவ்லாவோட வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்ற நீதிபதி இந்திய அரசுக்கு ஒரு சில பரிந்துரைகளை வைக்கிறார். அதில் முதல் பரிந்துரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசை ஒரு விரிவான சாட்சி பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்குறதுக்கு உச்ச நீதிமன்றம் பரிந்துரைக்குது. அதாவது விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை மத்திய அரசு உருவாக்கணும் அப்படின்றத சுப்ரீம் கோர்ட் பரிந்துரைக்குது. சாட்சிகளை பாதுகாக்கிறதுக்கு பிற நாடுகளில் என்ன மாதிரியான திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படுது அப்படிங்கிறத தீர விசாரித்து அதுக்கேற்ற மாதிரியான ஒரு செயல் திட்டத்தை செய்யணும் அப்படிங்கிறத மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் பரிந்துரைக்குது. அதே மாதிரி மாநில அரசுகளுக்கும் இந்த சாட்சி பாதுகாப்பு திட்டத்தை அமல்படுத்த சொல்லி உச்ச நீதிமன்றம் நேரடியாகவே பரிந்துரை செய்து, உச்ச நீதிமன்றத்தோட பரிந்துரைகளை ஏற்ற மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம், அதாவது சாட்சிகள் பாதுகாப்பு திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை குற்றவியல் நடைமுறையில் கொண்டு வராங்க. இதுக்கப்புறம் தான் இந்த சாட்சிகளோட பாதுகாப்பு அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படுது. இது எதுக்காக அப்படின்னு ஒரு நாலு முக்கியமான விஷயங்களை விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் சொல்லுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றவியல் வழக்குகளோட நடைமுறையில் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் வழக்குகளை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், சாட்சிகளோட பாதுகாப்பு மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினரோட பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும், இந்த சாட்சிகளை ஊக்கப்படுத்தி நீதிமன்றங்களில் சாட்சி சொல்ல கூப்பிடுறதுக்கும், அதே மாதிரி குற்றவாளிகள் எந்த வகையிலையும் தப்பிச்சு போய்விடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காகவும், குறிப்பாக சாட்சிகளுடைய பாதுகாப்பை அந்த நேரத்தில் உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த சாட்சி பாதுகாப்பு திட்டம் இந்திய அரசால் கொண்டு வரப்படுது. உங்களுக்கு இன்னும் சிம்பிளாக எடுத்து சொல்லணும் அப்படின்னா, கண்ணாத்தாள் அப்படிங்கிற ஒரு தமிழ் படத்தில் வடிவேலு சூனா பானாவாக நடிச்சிருப்பார். இந்த படத்தில் அவர் நைட்டில் ஆடு திருட போவார். அந்த ஆடு தொட்டியில் அந்த ஆட்டோட உரிமையாளர் இவர் திருடும் போது பார்த்துருவார். பார்த்ததுக்கப்புறம் மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து முன்னாடி வடிவேலை நிறுத்தி இவர் தான் என் ஆட்டை திருடினாரு அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பார். ஆனால் அந்த பஞ்சாயத்து தொடங்குனதுமே வடிவேலு தன்னோட அருவாளை எடுத்து சாட்சியை மிரட்டிக்கிட்டே இருப்பார். இந்த மிரட்டுற ஒரு விஷயந்தான் இந்த பஞ்சாயத்தோட ஹைலைட்டாகவே முடியும். இந்த பஞ்சாயத்து முடிகிற சமயத்தில் அந்த சாட்சியே தானாக முன் வந்து, என்னோட ஆடு எதுவும் திருடப்படல, இந்த ஆடு திருடினவன் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் சும்மா கனவு காண்டேன் அப்படின்னு அந்த பஞ்சாயத்தை அவரே கலைச்சிருவார். இந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் சாட்சிகள் மிரட்டப்படுற ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். இதனால தான் விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வரப்பட்டது. சாட்சிகளை பாதுகாக்கணும், சாட்சி சொல்கிறவங்களோட குடும்பங்களையும் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு இந்திய அரசு கொண்டு வந்த ஒரு சட்டத்துக்கு இந்த மகேந்திரநாத் சாவ்லா வழக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழக்காகவும் மைல்கல் வழக்காகவும் பார்க்கப்படுது. இந்த சாட்சி பாதுகாப்பு திட்டம் ஒரு சில விஷயங்களை காவல்துறைக்கும் நீதிமன்றத்துக்கும் நேரடியாகவே எடுத்து சொல்லுது. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, த்ரெட் அனாலிசிஸ் ரிப்போர்ட், அதாவது அச்சுறுத்தல் பகுப்பாய்வு அறிக்கை. இந்த அறிக்கையை காவல்துறையினர் இந்த சாட்சியங்கள் வந்ததுமே கோர்ட்டுக்கு சமர்ப்பிக்கணும். ரெண்டாவது, சாட்சிகள் தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடும் தங்களோட வாக்குமூலங்களை எடுத்து சொல்றதுக்கு போலீஸ் பக்கபலமாக இருக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா, இந்த சாட்சிகளுக்கு மேற்கொள்ள போகிற பாதுகாப்பு அம்சங்களை பற்றி கோர்ட்டுக்கு ஒரு விரிவான தகவலை காவல்துறையினர் வழங்கணும். இது மட்டும் இல்லாமல் விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஃபண்ட், அதாவது சாட்சிகள் பாதுகாப்பு நிதி அப்படிங்கிற நிதியை இந்த வழக்கு ஆரம்பிக்கும் போதே சாட்சிகளுக்கு தேவையான விஷயங்களை பகுப்பாய்வு செஞ்சு அவங்களுக்கு தேவைப்படுற நிதியை உடனே ஒதுக்கிடணும். இந்த சாட்சிகளுக்கான நிதி மற்றும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கோர்ட்டுக்கு சமர்ப்பிச்சதுக்கப்புறம் இந்த சாட்சிகள் எந்த மாதிரியான பாதுகாப்பு வளையத்துக்குள்ள வைக்கப்படணும் அப்படிங்கிற விஷயங்களையும் காவல்துறை உறுதி செய்யணும். அதாவது இவங்க ஏ பி சி அப்படின்ற மூணு கேட்டகரிக்குள்ளே அடங்குவாங்க. ஒன்று, குறைந்த ஆபத்து உள்ள சாட்சிகள். இவங்களோ இவங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறது குற்றவாளிகள் சைட்லேருந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ரெண்டாவது, மிதமான ஆபத்து. அதாவது இந்த சாட்சிகளுக்கு குற்றவாளிகள் சைட்லேருந்து வர ஆபத்து அப்படிங்கிறது ரொம்ப மிதமாக இருக்கும். மூணாவதாக உள்ளது மிக அதிகமாக ஆபத்து உள்ள சாட்சிகள். அதாவது குற்றவாளிகளால் இவங்களுக்கு ரொம்பவே அதிகமான துன்புறுத்தல்களும் ஆபத்துகளும் ஏற்படும் அப்படின்ற கேட்டகரி கேட்டகரியில் இவங்க மூணாவதாக வைக்கப்படுறாங்க. இந்த குறைந்த ஆபத்து உள்ள சாட்சிகளுக்கு எந்தெந்த மாதிரியான பாதுகாப்பு அம்சங்கள் காவல்துறையினர் செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இவங்களோட வீடுகள் வீடுகளுக்கு அருகில் போலீஸ் பேட்ரோல்கள் அமைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கோர்ட்டு வரைக்கும் செக்யூரிட்டியை பலப்படுத்தி கொடுப்பாங்க. காவல்துறையோட ஏடுகள்லையும் கோர்ட்டுடைய ஏடுகள்லையும் இவங்களுடைய பேருன்றது ரொம்பவே ரகசியமாக பாதுகாக்கப்படும். ரெண்டாவதாக உள்ளது மிதமான அச்சுறுத்தல்கள் உள்ள சாட்சிகள். இந்த சாட்சியங்களுக்கு எந்த மாதிரியான பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட வீடுகள் அப்படின்றது காவல் நிலையங்களுக்கு பக்கத்திலேயே மாற்றி அமைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய அடையாளங்கள் அப்படிங்கிறது தற்காலிகமாக மாற்றப்பட்டு வேறு பெயர்களில் அவங்க அங்கீகரிக்கப்பட்டு அழைக்கப்படுவாங்க. மூணாவதாக இந்த ஹை த்ரெட்டனிங், அதாவது ரொம்பவே அதிகமான அச்சுறுத்தல்கள் உள்ள சாட்சிகளுக்கு காவல்துறையும் நீதிமன்றமும் என்ன மாதிரியான பாதுகாப்பை வழங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்டையராகவே சாட்சிகளுடைய பெயர், அடையாளம் எல்லாமே இந்த வழக்குகள் முடிகிற வரைக்கும் முற்றிலுமாக மாற்றப்படும். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட வீடானது அந்த சம்பந்தப்பட்ட இடத்துல இருந்து வேறு மாநிலத்துக்கோ இல்லை வேறு சிட்டிக்கோ கூட மாற்றி அமைக்கிறதுக்கு நீதித்துறை எல்லா வித சலுகைகளும் கொடுக்கும். சம்பந்தப்பட்ட சாட்சியத்துக்கு வேலை வாய்ப்பையும் கூட இந்த அரசு உறுதி செய்து தரும். இந்த குறிப்பிட்ட எல்லா பாதுகாப்பு அம்சங்களையும் தாண்டி ஒரு சாட்சிக்கு மேலும் வலுவூட்டும் விதமாக ரகசியத்தன்மையை பாதுகாக்கணும் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் வலியுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் பதிவேடுகளில் அவங்களுடைய விவரங்கள் மற்றும் அவங்களுடைய ஃபேமிலியோட விவரங்கள் எதுவுமே மற்ற குற்றவாளிகளுக்கோ இல்லை குற்றவாளிகளோட ஆதரவாளர்களுக்கோ எந்த வகையிலும் போய் சேராமல் இந்த நீதிமன்றம் பார்த்துக்குது. சாட்சிகள் நீதிமன்றத்தில் நேரடியாக ஆஜராக விருப்பப்படலைன்னா வீடியோ கான்ஃபரன்சிங் தொழில்நுட்பம் மூலம் கூட நீதிபதிகள் கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகள் இந்த சாட்சிகள் பாதுகாப்பு திட்டம் வழங்குது. இந்த பரபரப்பாக இயங்கிட்டு இருக்க இந்த உலகத்தில் நிறைய குற்ற சம்பவங்கள் டெய்லி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நாமளும் நிறைய குற்றங்களை கண்டும் காணாமல் போயிட்டே தான் இருக்கும்.
ஏன்னா நமக்குள்ள ஒரு பயம், நம்ம சாட்சி சொல்ல போனால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ, இல்லை இந்த பிரச்சனையால் நம்ம குடும்பம் பாதிக்கப்படுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ஓடிக்கிட்டே தான் இருக்குது. சாட்சிகளுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சாட்சிகள் பாதுகாப்பு திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால் நம்ம பயம் இல்லாமல் யாருக்காகவும் எந்த நேரத்திலையும் சாட்சி சொல்ல தயாராக இருக்கலாம். இது Needhi Sei, justice for all.